Hi buddies, this is Haja ரஷ்யாவில் வோல்கோகிராட்லேருந்து. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1:30 மணி ஆகுதுங்க நைட்டு. ஏர்போர்ட்டில் நிற்கிறோம். என்னடா 1:30 மணி ஏர்போர்ட் வந்துருன்னு பார்க்குறீங்களா? நம்ம கம்பெனி மூலயமா RUSIND Travels company மூலயமா டூரிஸ்ட் வந்திருக்காங்க. ஸோ அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஒரு 15 days programme. Every 2 months ஒரு குரூப் வருவாங்க. ஸோ அந்த வகையில் நமக்கு இப்போ 6 பேர் வந்திருக்காங்க. ஸோ அவங்கள பிக்கப் பண்ணலாம் தான் வந்திருக்கோம். அப்படியே பார்க்குறீங்களா, ஸ்டாலின்கிராட்னு பேர் மாற்றிருக்காங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்டாலின்கிராட் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது வோல்கோகிராட் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருந்தது. புட்டின் அவர்கள் மே 9 வெற்றி விழாக்காக வோல்கோகிராட் வந்திருந்தாங்க. அப்போ நம்ம வோல்கோகிராடோட கவர்னர் போயிட்டு மக்கள் அனைவரும் இந்த ஏர்போர்ட்டை ஸ்டாலின்கிராட் ஏர்போர்ட்டுன்னு மாற்றணும் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு உடனே புட்டின் அவர்கள் உடனே மாற்றிடலாம் அப்படின்னு சைன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி செக்கிங்க. இதை முடிச்சுட்டு நம்மளுடைய டூரிஸ்ட்லாம் வருவாங்க. ஸோ அவங்கள வார்ம் welcome பண்ணுவோம். ஸோ ஃபைனலி நம்ம டூரிஸ்ட் வந்துட்டாங்க. நல்லபடியாக வந்து ரீச் ஆகிட்டாங்க. வாங்க, welcome welcome sir. ரொம்ப டயர்டாகி வராங்க. பட் ஆனால் அவங்க ஃபேஸில் ஹாப்பினஸ் தெரியுதுங்க. ரொம்ப ஹாப்பியாக வராங்க. ஸோ இப்போ வந்தால் எல்லாரையும் டாக்ஸி ஆல்ரெடி சொல்லியாச்சுங்க. ஸோ ஏர்போர்ட்லேருந்து வெளில வந்துகிட்ருக்கோம். கார் ரெடியாக இருக்குது. ஓகே, எல்லோரும் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. லக்கேஜஸ்லாம் பின்னாடி சேஃபாக அடுக்கியாச்சுங்க காருக்குள்ளே.
ஸோ படிஸ், நம்ம எல்லா டூரிஸ்ட்டும் ஏற்றிக்கிட்டு ஹோட்டல் போயிட்டுருக்கோம்.
ஸோ இப்போ பார்த்துட்ருக்கிறது night view of Volgograd. But நம்ம சிட்டிக்குள்ளே போகலை, இது கொஞ்சம் அவுட்ருங்க. ஏர்போர்ட் கொஞ்சம் அவுட்டர் ரீஜியன். ஸோ நம்மளுடைய ஹோட்டல் தெரியுதுங்களா? அடுத்த 4 நாளைக்கு நம்ம இந்த ஹோட்டலில் தாங்க ஸ்டே பண்ண போகிறோம் வோல்கோகிராடில். சரி, நம்ம டூரிஸ்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் உள்ளே போகிறதுக்கு. ஸோ அவங்களுடைய லக்கேஜஸ் எல்லாத்தையும் அப்படியே எடுத்துகிட்டு போய் ரிசப்ஷன் கிட்ட வைக்கலாங்க. ஏன்னா கொஞ்சம் ஏஜ்டு பீப்புளாக இருக்காங்க, கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, அதுக்காக தான். ஸோ இதுதான் ஹோட்டல் ரிசப்ஷன். இங்கே சிகரெட் அடித்தா 5000 ஃபைனுன்னு போட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு அப்படியே ரூம்ஸ் எப்படி இருக்குன்னு உள்ளே போய் பார்க்கலாங்க. இதான் ரூமு. உள்ளே வந்தாச்சுங்க. ஒரு சோஃபா, 2 சேரு, ஒரு டைனிங் டேபிள், ஃப்ரீயாக படுக்கிற மாதிரி பெரிய கட்டிலுங்க. விண்டோ ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தா வியூ செம்மையாக இருக்குங்க. ஓகே, நம்ம அப்படியே போவோம்.
நீட்டாக வச்சுருக்காங்க. ரொம்ப குளிக்கிற இடமும் நீட்டாக தாங்க இருக்குது. சூப்பருங்க, ஒர்த்தாக இருக்குங்க.
படிஸ் எல்லாரையும் நம்ம டூரிஸ்ட் எல்லாத்தையும் ரூம்குள்ளே கொண்டு வந்து அவங்களுக்கு என்னென்ன தேவையோ லக்கேஜெல்லாம் எடுத்து ஹெல்ப் பண்ணி எல்லாமே கிளியராக பண்ணி கொடுத்தாச்சு. கெட்டில் இருக்கா எல்லாமே செக் பண்ணி கொடுத்தாச்சு. முடிச்சுட்டு வெளில வந்து பார்த்தா விடிஞ்சிருச்சுங்க. மணி வந்து 4 ஆக போகுது. எனக்கு தெரியல, ஆக்சுவலாக டைம் போனதே தெரியல. படிஸ் நம்மளோட டூரிஸ்ட் எல்லாமே நைட்டு வந்துட்டு ரூமில் நல்லா தூங்கி காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. ஸோ இப்போ தான் அவங்களுக்கு வந்து பொங்கல் சாப்பாடு கொடுத்தோம் காலையிலேயே. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலோட காம்ப்ளிமெண்ட்ரி ஃபுட்டு தான் கொடுப்போம் எப்பவும் வரும். பட் அவங்க 2 டேஸ் ரொம்ப ட்ராவல் பண்ணியிருக்காங்கங்க. இந்தியாவிலேருந்து Chennai to Delhi, Delhi to Moscow, Moscow to Volgograd. இதில் வந்து இடையில பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் ஹவர்ஸ் ரொம்ப அதிகம். ஸோ இந்த மாதிரிலாம் அவங்க ரொம்ப ஆல்ரெடி ரொம்ப களைச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்காக நேற்று நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அரிசியும் பருப்பு சாதம் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டோம், வீட்டிலேயே குக் பண்ணி. இன்னைக்கு காலையில் வந்து பொங்கல் கொடுத்துட்டோம். ஸோ அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. ரஷ்யாவில் வந்து நம்ம தமிழ்நாட்டு உணவு தரீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஏஜ்டு பீப்புளாக இருக்காங்க. ஒரு சில பேருக்கு வந்து கொஞ்சம் நடக்க முடியலங்க. வரும்போதே பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில், வீல் சேரில் தான் வந்தாங்க. ஸோ நடக்கிறாங்க, ரொம்ப நடக்க முடியல. நம்ம இதுக்கப்புறம் இப்போ எங்கெங்கே போகிறோம், டே 1லேருந்து டே 15 வரைக்கும் எங்கெங்கே போகிறோம் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.